குபேரலட்சுமி அருளால எல்லார் வீட்லயும் தங்கமும் வைரமும் வெள்ளியும் சேர்ந்துகிட்டே இருக்கணும்.
பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு.
சித்தம் போக்கு சிவம் போக்கு என்பார்கள். அதிலும் சித்தி தரும் சித்தர்கள் நாம் மண்ணில் எண்ணிலடங்காத வகையில் வாழ்ந்து இந்த உலகத்துக்கு பெரும் அருள் தொண்டாற்றியுள்ளனர். இதில் பதினெட்டு சித்தர்கள் வரிசையில் பல்வேறு சிறப்பு உடையவர் என்றால் அது பகவான் ஸ்ரீ ராமதேவர் சித்தர் ஆவார். நமது மண்ணில் பிறந்து ஆன்மீகம், ஜோதிடம், பல்வேறு புதிய சித்த மருத்துவ முறைகள் படைத்து அரிய வகையான சித்த மருத்துவ நூல்களை சமூக நலன் கருதி பயன்பாட்டுக்கு இன்றளவும் பாதுகாப்பாக படைத்துச் சென்றவர் பகவான் ராமதேவர் சித்தர் என்றால் அது மிகையல்ல.
ஆராதே இனி செய்யுமாறன நொடியாய் மண்.
மருத்துவ ஞானியாக வாழ்ந்து அவருடைய அருமை பெருமைகளை அறிந்த அரபு தேசம் அவரின் அர்ப்பணிப்புகளுடன் கூடிய சேவைகளை செய்ய அனைத்து உதவிகளையும் முன்வந்து பகவான் ஸ்ரீ ராமதேவர் சித்தருக்கு செய்தது. பல நாடுகளிலிருந்து மெக்கா மதினாவுக்கு புனித பயணம் மேற்கொள்ளும் லட்சக்கணக்கான மக்கள் ராமதேவர் சித்தர் யாகோபு என்ற பெயரில் அரபு நாட்டில் அவர் நிகழ்த்திய பல்வேறு தடயங்களையும் ஆவணங்களையும் ஆன்மீக பதிவுகளையும் வியந்து பார்த்து மெய்சிலிர்க்கும் வண்ணம் அவருடைய உயரிய சித்தத்தின் சித்தாந்தத்தை ஆன்மீக தலங்களில் நிகழ்வுகளில் அருளன்புடன் கூறுவதை காண முடிகிறது. சிவபெருமானின் திருவிளையாடல் போல சித்தர்களில் அற்புதங்களும் அதிசயங்களும் நிறைந்த பல திருவிளையாடல்களை நிகழ்த்தியவர் பகவான் ஸ்ரீ ராமதேவர் சித்தர் மட்டுமே. இப்படி சிறப்பு வாய்ந்த சித்தர் பெருமகனார் அவர் புகழ்பாடி அவருடைய இடங்களை நாடி செல்லும் பலருக்கும் இன்றளவும் பேரருள் படைத்த தெய்வ திருமகனார் பகவான் ஸ்ரீ ராமதேவர் சித்தர் அவர்களுக்கு ஆண்டுதோறும் விழா எடுத்து அவர் அருள் போற்றி வருகிறது பகவான் ஸ்ரீ ராமதேவர் சித்தர் அறக்கட்டளை.
அறக்கட்டளை மூலம் madurai alagar malai கோவில் மீது அமைந்துள்ள பகவான் ஸ்ரீ ராமதேவர் சித்தர் ஜீவ சமாதியில் வருடந்தோறும் மாசி மாதம் பூரம் நட்சத்திரத்தன்று இருபத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இரண்டாம் ஆண்டு விழாவும், சென்னை டி நகரில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மூன்றாம் ஆண்டு விழாவும், சென்னை திருவான்மியூர் பாம்பன் சுவாமி ஆலயத்தில் இருபத்தி மூன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமையன்று நான்காம் ஆண்டு மாபெரும் குருபூஜை விழாவும் ஆன்மீக பயண நிகழ்வும் மிக சிறப்பாக நடைபெற்றது. அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த பகவான் ஸ்ரீ ராமதேவரின் சித்தரின் படத்திற்கு அனைவரும் மலர் தூவி மரியாதை செலுத்தி வணங்கி வழிபட்டனர். அதன் பிறகு இறைவணக்கம் செலுத்திய அருள்மிகு மயிலை கபாலீஸ்வரர் திருக்கோவில் ஓதுவர் திரு ப சர்க்குருநாதன் அவர்கள் பகவான் ஸ்ரீ ராமதேவர் சித்தரின் பாடல்களை பாடியும் பன்னிரு திருமுறை நிகழ்த்தியும் விழாவிற்கு முதல் சிறப்பு சேர்த்தார்.
உய்யேன் இனி உய்யேல் மயில் ஊரும் பெருமானே. ஏ தன்மாத்தட வாராணசிதனில் போமுயிர்களுக்கன்று உன்மாமறை மூலம் ஜொலி உருவார்கதி நல்கும் கண்மூன்றுடையார் கண்புல கரையில் குருவான.
விழாவுக்கு வந்திருந்த அனைவரையும் வரவேற்று முக்கிய விருந்தினர்களுக்கு சிறப்பு செய்து இவ்விழாவின் முக்கியத்துவம் குறித்தும் விளக்கமாக எடுத்து கூறினார் பகவான் ஸ்ரீ ராமதேவர் சித்தர் அறக்கட்டளையின் நிறுவன தலைவரும் பொலிட்டிக்கல் நியூஸ் தமிழ் மாத இதழின் ஆசிரியருமான வெற்றிவேல் சா குமரன். இவ்விழாவிற்கு தலைமை தாங்கி துவக்கி வைத்து சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற வேலூர் மாவட்ட ஆட்சித் தலைவராக சிறப்பாக பணியாற்றி தற்பொழுது சிவனுக்கு தொண்டாற்றி சிவத்திருவாக விளங்கும் பிரம்மஞானி முருககவி சே ராஜேந்திரன் ஐஏஎஸ் அவர்கள் ராமதேவர் சித்தர் எப்படி இந்த உலகத்திற்கு அருள்ஞானம் கிடைக்க எந்தெந்த வழிகளில் தன்னை சித்த அறநெறியோடு செதுக்கிக் கொண்டு சித்தர்களுக்கெல்லாம் சித்தராக பயனுள்ள வாழ்வை எந்த முறையில் அளித்தார் எனவும், தமிழ் இலக்கிய அறநெறி பக்தி வாழ்வியலை சிவபெருமானின் அருளுடன் சித்தர்கள் சமூகத்திற்கு எவ்வாறு செய்தார்கள் என விளக்கமாக ஆன்மீக உரை நிகழ்த்தினார். அவரைத் தொடர்ந்து சிறப்பு அழைப்பாளராக முன்னிலை வகித்த பகவான் ஸ்ரீ ராமதேவர் சித்தர் அறக்கட்டளையின் அகில இந்திய தலைவர் ஸ்ரீலஸ்ரீ மூர்த்திலிங்க தம்பிரான் சுவாமிகள் அவர்களும் பகவான் ஸ்ரீ ராமதேவர் சித்தர் காட்டிய வழியில் தனக்கு ஏற்பட்ட பல்வேறு அனுபவங்களை பக்தி பரவசமாக எடுத்து கூறினார். இவரைத் தொடர்ந்து இந்திய வருவாய்த்துறை உயர் அதிகாரி திரு எஸ் சரவணகுமரன் ஐஆர்எஸ் அவர்களும், தமிழ் மாநில வாணிப தொழிற்சாலைகள் மற்றும் வர்த்தகர்கள் சங்கம் நிறுவன அமைப்பு செயலாளரும் சென்னை உயர்நீதிமன்றத்தின் பிரபல வழக்கறிஞருமான திரு கே வி வி கிரி அவர்களும், உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் திருமதி சீமா டி வேல்ஸ்ரீ அவர்களும், எஸ்கே கோல்டு லோன் மற்றும் சேகர் ஃபைனான்ஸ் நிர்வாகியுமான திரு சேகர் சீனிவாசன் அவர்களும், விஜயன் ஆட்டோ கன்சல்டிங் மற்றும் விஜயன் ஃபைனான்ஸ் நிர்வாகியுமான திரு எஸ் விஜயன் சீனிவாசன் அவர்களும், சமூக சேவகர் ஆர் எஸ் ஆர் சதீஷ்குமார் அவர்களும், நெசப்பாக்கம் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அறக்கட்டளை உழவார பணிக்குழுவை சார்ந்த திரு பெருமாள் அவர்களும் கலந்து கொண்டு ராமதேவர் சித்தரின் அற்புதங்களையும் அவர் நடத்தி காட்டிய உயரிய சித்த வாழ்வினையும் பக்தர்களுக்கு பயனுள்ள வகையில் எளிய முறையில் எடுத்து கூறி சித்தர் புகழ்பாடி விழாவினை சிறப்பித்தனர். நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்து அனைவரையும் உள்ளன்போடு வரவேற்று சிறப்பு விருந்தினர்களுக்கும் அழைப்பாளர்களுக்கும் சிவனடியார்களுக்கும் சிவ திருவாளர்களுக்கும் சிறப்பு செய்து மேலும் விழாவில் கலந்து கொண்ட நூற்றுக்கணக்கான சிவாச்சாரியர்களுக்கும் பகவான் ராமதேவர் சித்தர் வழியில் வாழ்ந்து வரும் பக்தர்களுக்கும் அன்னதானம் உள்ளிட்ட சித்தரின் ஆன்மீக அமுதத்தை பக்த கோடிகளுக்கு உணர்ந்து கொள்ளும் வகையில் குருபூஜை விழாவினை மிக மிக சிறப்பாக நடத்தி காட்டிய ராமதேவர் சித்தர் அறக்கட்டளையின் நிறுவன தலைவரும் பொலிட்டிக்கல் நியூஸ் தமிழ் மாத இதழின் ஆசிரியருமான திரு வெற்றிவேல் சா குமரன் நிகழ்ச்சிக்கு வந்திருந்த அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தினார்.
இன்றைக்கி வந்து ராமதேவர் சித்தருடைய அந்த குருபூஜை தினமான மாசி மகத்தை ஒட்டி நடைபெறுகின்ற ஒரு ஆன்மீக பயணத்தை துவக்க விழா நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரையில் அந்த ஆன்மீக அன்பர்களை எல்லாம் நம்முடைய ராமதேவர் சித்தர் அறக்கட்டளையிலிருந்து அதனுடைய நிறுவனராக இருக்கக்கூடிய அன்பிற்கினிய தம்பி குமரன் அவர்கள் ஏற்பாட்டில் இந்த பயணம் துவங்க இருக்கிறது. இவங்களை வந்து இன்றைக்கி இங்கேருந்து கூட்டு போய் அந்த alagar kovil மலை என்கின்ற அந்த சோலை மலையில் இருக்கக்கூடிய ராமதேவ சித்தருடைய இந்த ஜீவ சமாதிக்கு அழைத்து சென்று அந்த சாமியினுடைய குருபூஜை நிகழ்வில் கலந்து கொண்டு அவர்களுக்கு அந்த அருளை பெறுகின்ற வகையில் அமைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு நல்ல நிகழ்வு இந்த நிகழ்வு. இந்த நிகழ்வு இன்னைக்கு இந்த இடத்திலே ஒரு புனித பூமியிலே புண்ணிய தலத்திலே புண்ணிய மண்ணிலே இந்த நிகழ்வு துவங்க இருக்கிறது. பொதுவாக நமக்கெல்லாம் தெரியும், முருகப்பெருமானுடைய அருளை பரிபூர்ணமாக பெற்ற, முழுமையாக அவருடைய கருணையை பெற்ற ஒரு குகநேய செல்வராக, குத குகதாசராக இருக்கக்கூடிய நம்முடைய பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாஸ் சுவாமிகளுடைய ஜீவ சமாதி, அவருடைய ஆலயம், திருக்கோயில் இது. அப்படி ஒரு மிகப்பெரிய மகானுக்கு குருபூஜை நிகழ்விலே கலந்து கொள்ள இருக்கின்ற அந்த அன்பர்களை அழைத்து செல்கின்ற இந்த புனித பயணம் ஒரு அந்த அவருக்கு நிகராக, அவருக்கு இணையாக இருக்கக்கூடிய நம்முடைய பாம்பன் குமரகுருதாஸ் சுவாமிகளுடைய ஆலயத்திலே துவங்க இருப்பது சிறப்புக்குரிய ஒன்று.
ஐம்பதுக்கும் மேற்பட்ட பக்தர்களை சென்னையிலிருந்து மதுரைக்கு தனி வாகனம் மூலம் அழைத்துச் சென்று பகவான் ஸ்ரீ ராமதேவர் சித்தரின் அருமையை மென்மேலும் உணரும் வகையில் ஆன்மீக பயணம் ஒன்றை வெகு விமர்சையாக சிறப்பாக செய்து காட்டினார். நான்கு வருட காலமாக ராமதேவர் சித்தரின் அருளாசி அனைத்து மக்களுக்கும் கிடைக்க இடைவிடாமல் ஆன்மீக தொண்டு செய்து சகல சித்தி தரும் சித்த பக்தி வாழ்வியலை சமூகத்திற்கு கொண்டு செல்லும் நல்ல நோக்கத்துடன் செயல்படும் ராமதேவர் சித்தர் அறக்கட்டளையின் நிறுவன தலைவரும் பொலிட்டிக்கல் நியூஸ் தமிழ் மாத இதழின் ஆசிரியருமான வெற்றிவேல் சா குமரன் அவர்களின் பணி மென்மேலும் சிறக்கவும், தொடர்ந்து சித்த ஒளி தரும் ராமதேவர் சித்தர் அறக்கட்டளையின் ஆன்மீக செயல்பாடுகள் சித்தர்கள் பெருமக்களுக்கும் சிவனடியர்களுக்கும் முருக பக்தர்களுக்கும் அனைத்து சிவநெறி போற்றும் பகவான் ஸ்ரீ ராமதேவர் சித்தர் வழியை பின்பற்றும் பக்திமான்களுக்கும் அடுத்த கட்ட ஆன்மீக அன்பை பெறும் வகையில் பகவான் ஸ்ரீ ராமதேவர் சித்தரின் அளவு கடந்த பேரருள் மேலும் மேலும் இனி வரும் காலங்களில் பக்தர்களுக்கு கிடைக்க மாபெரும் விழாவை பகவான் ஸ்ரீ ராமதேவர் சித்தர் ஜீவசமாதியில் நடத்த திட்டமும், பகவான் ஸ்ரீ ராமதேவர் சித்தருக்கு மிகப்பெரிய ஆலயம் அமைக்கவும் தன்னுடைய அறவாழ்வினை மேற்கொண்டு வரும் பகவான் ஸ்ரீ ராமதேவர் சித்தர் அறக்கட்டளையின் நிறுவன தலைவரும் பொலிட்டிக்கல் நியூஸ் மாத இதழின் ஆசிரியருமான வெற்றிவேல் சா குமரன் அவர்களின் இமாலய ஆலய பணி நல்ல நிலையை அடைய அனைவரும் அவருக்கு உதவிகளை செய்து பகவான் ஸ்ரீ ராமதேவர் சித்தரின் ஆலய கனவை நனவாக்குவோம். இனி ஆண்டுதோறும் பகவான் ஸ்ரீ ராமதேவர் சித்தரின் கருணை பார்வை கிடைக்க ஆன்மீக பயணத்தை அவர் இருக்கும் திசை நோக்கி சென்றிடுவோம். தேவதேவா ஸ்ரீ ராமதேவா என்று கூறி ராமதேவரை வணங்குவோம், வழிபடுவோம். பகவான் ஸ்ரீ ராமதேவர் சித்தரின் அருள் வேண்டிட பகவான் ஸ்ரீ ராமதேவர் புகழ் போற்றி போற்றி.
அவரை மனமுருக போற்றிடுவோம்.
குபேரலட்சுமி அருளால எல்லார் வீட்லயும் தங்கமும் வைரமும் வெள்ளியும் சேர்ந்துகிட்டே இருக்கணும்.
பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு.